திருமாவளவன் இருக்கும் கூட்டணியில் நீங்கள் இணைய வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்விக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என தெரிவித்துள்ளார். வர இருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுவோர் விருப்ப மனு அளிக்கும் நிகழ்ச்சியை பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்று தொடங்கி வைத்தார். பின்னர் இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, பாமகவில் இரு அணி கிடையாது. என் தலைமையிலான அணிதான் பாமக. வர இருக்கும் தேர்தலில் நாங்கள் விரும்பிய வெற்றியை பெறுவோம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி நன்றாக தான் இருக்கிறது. பாமக செயல் தலைவர் காந்திமதி சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுவார் என்று தெரிவித்தார். மேலும் திருமாவளவன் இருக்கும் கூட்டணியில் நீங்கள் இணைய வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்விக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ், அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எதிர்பாராத விதமாக எல்லாமே நடக்கும். எதுவுமே நடக்காது என்று சொல்ல முடியாது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்து சென்ற நிலையில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அவரது தமிழக வருகையின் போது அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani நேரில் சந்தித்தார். அடுத்த நாளே எடப்பாடி பழனிசாமி திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியலை ஆளுநரிடம் சமர்ப்பித்து நடவடிக்கை கோரினார். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் எடப்பாடி பழனிசாமியை சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் பாமக தலைவர் அன்புமணி நேரில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் அதிமுக பாமக இடையிலான தேர்தல் கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, எங்கள் கூட்டணியில் பாமக இணைந்துள்ளது. அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் இருக்கும் எங்கள் கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் விரைவில் சேர்க்கப்படும். எங்கள் கூட்டணி இயற்கையான கூட்டணி, வெற்றி கூட்டணி என தெரிவித்தார். ஆனால் இந்த கூட்டணியை ஒரு நாடகம் என விமர்சித்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். தானே அக்கட்சி நிறுவனர் எனவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தன்னுடைய தலைமையில் தான் கூட்டணி குறித்து பேச முடியும் என்றும் தான் அமைக்கும் கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்றும் ராமதாஸ் தெரிவித்தார். அன்புமணி கூட்டணி பேசியிருப்பது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல். அப்படி ஒரு கூட்டணி பேச்சு நடந்திருந்தால் அது சட்டவிரோதம் என ராமதாஸ் கூறியுள்ளார். ராமதாஸை கலந்தாலோசிக்காமல் அனுமதி பெறாமல் விதி 13 படி எந்த ஒரு கூட்டமும் நடத்தப்படக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. அதை மதிக்காமல் அன்புமணி தரப்பு பொதுக்குழு என்னும் பெயரில் கூட்டம் நடத்தியது சட்டவிரோதம் என செய்தியாளர் சந்திப்பில் ராமதாஸ் ஆதரவு MLA அருள் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.